வணக்கம். இந்த தொகுப்பில் நாம் இவரை மனதில் நாம் நினைத்து கொண்டாலே போதும், நம்முடைய கைக்கு ஏதேனும் ஒரு அவசர தேவைக்கு பணம் தேவை என்றால் உடனே நம் கைக்கு பணம் வந்து சேரும், அதிர்ஷ்ட காற்றும் நம் பக்கம் வீசும் என்று சொல்லப்படுகின்றது. இது எப்படி என்பதை பற்றி இந்த தொகுப்பில் நாம் தெளிவாக பார்ப்போம். அந்த காலத்திலேயே நம் முன்னோர்கள் பல வழிபாட்டு முறையினை சொல்லி வைத்துள்ளார்கள். நாம் பணம் காசு வேண்டுமென்றால் பொதுவாகவே நாம் மகாலட்சுமி தேவியையும் குபேரரையும் நாம் வணங்குவோம். ஒருவருக்கு எதிர்பாராத யோகத்தை தரக்கூடிய சக்தி இந்திர பகவானுக்கு உண்டு என்று சொல்லப்படுகின்றது. எனவே தீராத பண கஷ்டம் வரும் பொழுது அல்லது உங்களுக்கு ஏதேனும் ஒரு அவசர தேவைக்கு பணம் வேண்டும் என்னும் பொழுது இந்த மந்திரத்தை நீங்கள் 3 முறை சொன்னாலே போதும், அடுத்த சில தினங்களுக்குள் குறிப்பிட்ட பணம் உங்களுக்கு உங்கள் கைக்கு வந்து சேரும். எப்பொழுதும் போல் நீங்கள் காலையில் குளித்து முடித்துவிட்டு உங்கள் வீட்டு பூஜை அறையில் நீங்கள் தீபம் ஏற்றுவீர்கள் அல்லவா? ஏற்றி வைத்து முதலில் விநாயகரையும் உங்கள் குல தெய்வத்தையும் நீங்கள் வணங்கி விடுங்கள். பிறகு இந்த மந்திரத்தை நீங்கள் 3 முறை உச்சரிக்க வேண்டும். மந்திரம் என்னவென்றால் ஓம் இந்திர தேவாய நமக, ஓம் இந்திர தேவாய நமக. இந்த மந்திரத்தை நீங்கள் 3 முறை உச்சரித்த பிறகு சிறிது கற்கண்டை நெய்வேத்தியமாக வைத்து தீபம் தூபம் காண்பித்து உங்களுடைய பூஜையை நீங்கள் முடித்துக்கொண்டு எப்பொழுதும் போல உங்களுடைய நாளை நீங்கள் தொடங்கிக் கொள்ளலாம். இப்படி நீங்கள் செய்யும் பட்சத்தில் எதிர்பாராத நேரத்தில் எதிர்பாராத அதிர்ஷ்ட காற்று உங்களுக்கு வீசும், உங்கள் கையில் பணம் தேடி வரும். இந்த பரிகாரத்தை நீங்கள் தொடர்ந்து 48 நாட்கள் செய்து வர வேண்டும். பெண்களும் செய்யலாம், ஆண்களும் இந்த வழிபாட்டை செய்யலாம். பெண்கள் தொடர்ந்து 48 நாள் செய்ய முடியாத சூழ்நிலை இருக்கும் பட்சத்தில் அந்த 5 நாட்கள் தவிர்த்து விட்டு அடுத்து வரும் நாட்களில் நீங்கள் தொடர்ந்து செய்யலாம். நம்பிக்கை உள்ளவர்கள் நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை முயற்சி செய்து பாருங்கள். மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்கள் தெரிந்து கொள்ள Siththarkal Manthiram யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.